வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசி மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு மிதுன ராசிக்கு அரசியல்ல எப்படி யோகம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தான் ஏற்கனவே நம்ம சொன்னதுதான். செவ்வாய் செயல் வீரன், சூரியன் அரசாங்கம், குரு பதவி. இப்ப இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் 6க்கும் 11க்கும் அதிபதியா வருவார். அப்ப ஒரு பிரச்சனை கலகம் பிறந்துதான் அதுல ஒரு நியாயம் பிறக்கும். அப்ப செவ்வாய் வலுத்து இருந்ததுன்னா அவங்க பிரச்சனைகளுக்கு ஆளாகி தான் அதுல ஒரு நல்லது நடக்கும். குரு 7க்கும் 10க்கும் அதிபதியா வர்றார். அப்ப ஒரு பாதகத்தையும் கொடுக்குறவர். ஒரு பாதகம் நடந்துதான் அதுல ஒரு நற்பலன் கிடைக்கும். சூரியன் 3 குடையவர், முயற்சி மூலியமா வெற்றி கிடைக்கும். அப்ப மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு இந்த 3ல என்ன கிரகம் வலுவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல குரு எந்த இடத்துல இருக்கார், பதவி ஸ்தானத்துல இருக்காரா, பதவி ஸ்தானத்தை பார்க்கிறாரா, இல்ல குரு பார்வை எப்படி இருக்கு, 5ஆம் இடத்துக்கு இருக்கா, 5 குடையவருக்கு இருக்கா, சூரியனுக்கு இருக்கா, செவ்வாய்க்கு இருக்கா அப்படிங்கிறது தான். ஏன்னா சூரியன்னா அரசாங்கம், செவ்வாய்னா அரசியல், குருனா பதவி. அப்ப இதுல எது அதிக பாகை வாங்கியிருக்கு, சூரியனா செவ்வாயா குருவா அப்படிங்கிறது. அதுக்கு பார்வை எப்படி இருக்கு, புஷ்கர நவம்சத்துல இந்த 3 கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கா, திசை ஏதாவது நடக்குதா அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறமேட்டுக்கு முடிவெடுத்தா இவங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தான் இவங்களுக்கு உகந்ததா இருக்கும். ஆனா ஒரு சில ஜாதகங்கள் ஏதாவது ரேரா மிதுன லக்னம் மிதுன ராசியா இருக்கிறவங்க வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை குரு வலுவாக இருந்து குருராஜ யோகத்தோட சூரியன் குருவும் பார்வையில இருக்கு இல்ல சேர்க்கையில இருக்குது அப்படின்னாலும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி போய் உச்சமாயிடுறாரு அப்படின்னா இவங்க வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். இவங்க ஆனா பொதுவாகவே வியாபார நோக்கத்துலதான் அதிகமா ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா இவங்க பயன்படுத்தக்கூடிய கரணம் அப்படின்னா கரசை கரணத்தை இவங்க பயன்படுத்திக்கலாம். அப்படி பயன்படுத்திக்கும் போது அவங்களுக்கு வெற்றி கொஞ்சம் இயல்பாவே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால செவ்வாய் வந்து செயல் வீரன், சந்திரன் வந்து சொல் வீரன். இதுல செயல் வீரன் எப்படி இருக்காரு, சொல் வீரன் எப்படி இருக்காரு, அதிகார காரகத்துவம் உள்ள கிரகம் எப்படி இருக்கு, சிம்மத்துல என்ன கிரகம் இருக்கு, அதாவது மதிப்பு மிக்க சிம்மம், அதிகாரம் பெற்ற சிம்ம வீடு, ஆளக்கூடிய கடக வீடு, தலைமை தாங்குற செவ்வாய் வீடு, பண்புக்குரிய பதவிக்குரிய தனுசு வீடு, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏதாவது குரு பார்வை இருக்கா, அந்த இடத்துல ராஜ கிரகங்கள் ஏதாவது இந்த 3 கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் அங்க இருக்கா, அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அது புஷ்கர நவம்சத்துல இருக்கா, இல்லை ஹை டிகிரியில இருக்கா, பரிவர்த்தனையில இருக்கா, ஒருவேளை வர்க்கோத்தம்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒருவேளை திக்பலம் பெற்றிருந்தாலும் கூட சிறப்பு தான். 4வது இடத்துல இருந்தால் அது திக்பலம் தான். இதே 10வது இடத்துல செவ்வாய் இருந்தது, சூரியன் இருந்தால் திக்பலம். 11ஆம் இடத்துல இருந்தாலும் அது நற்பலன்களை வாரி வழங்கிடும். அதனால 4, 7, 10லாம் இருந்ததுன்னா அரசியலுக்கு சப்போர்ட் பண்ணி விட்டுரும். பப்ளிக் மாஸ் கிடைக்கும். 8க்கும் 9க்கும் அதிபதியாக சனீஸ்வரர் வருவார். அப்ப பொதுமக்களோட தொடர்பு சில நேரத்துல இடைஞ்சல், 8 கூட இருக்க மாதிரி இடைஞ்சலாகும். 9ஆம் இடங்கிறது அதுவே பாக்கியமாகவும் அமையும். அதனால கும்பத்துல சதய 4ஆம் பாதத்துல புஷ்கர நவம்சத்துல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அது அதிக பாகை வாங்கிடும். அப்ப அதிக பாகையும் இருக்கும், புஷ்கர நவம்சத்துலயும் இருக்கும். அதுக்கு குரு பார்வை, ஒருவேளை சிம்மத்துல இருந்து குரு பாக்குறாரு 7வது பார்வையா அப்படின்னாலும் அவங்களுக்கு பொது ஜனங்களோட தொடர்பு, அவங்க ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். அது வாக்கா மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அவங்க வேட்புமனு தாக்கல் செய்யலாம், வெற்றி பெறறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பலகீனமா இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதனால கரசை கரணத்தை இவங்க பயன்படுத்திக்கலாம். பிராப்தங்கிறது 19வது நட்சத்திரம். அப்ப மிருகசிரீச மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீச நட்சத்திரம், இல்ல திருவாதிரை நட்சத்திரம், இல்ல புனர்பூச நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் தான் இருக்கும். இந்த 3 நட்சத்திரத்துக்கும் 19வது நட்சத்திரத்தை பிராப்தம் நட்சத்திரத்தை பயன்படுத்தினா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால இவங்களுக்கு கரசை கரணத்தை பயன்படுத்திக்கிட்டாலும் 13வது நட்சத்திரத்தை பயன்படுத்தினாலும் 19வது நட்சத்திரத்தை பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு வெற்றி உறுதி அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு வழிபாடு அப்படின்னு பார்த்தா காவல் தெய்வம், எல்லை தெய்வம், குல தெய்வம் இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு, பைரவரை இவங்களெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு போகும்போது அவங்களுக்கு வெற்றி உறுதியா இருக்கும்னு நம்பலாம். அதனால மிதுன ராசிக்காரங்க, மிதுன லக்னத்துக்காரங்க இவங்கெல்லாம் இப்ப நான் சொல்லியிருக்கிற முறை உங்களுக்கு அமைப்பு இருக்குதாங்கிறத பார்த்து நீங்க பயன்படுத்தி வெற்றி பெறலாம்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கம்.
குபேரன் ஜோதிடர் தொடர்ந்து வழங்க இருக்கும் தகவல்களை தெரிந்து கொள்ள குபேரன் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.